Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் தாலுக்காவில் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வாழை போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதில் கிணறு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க, வெறும் எம்டி லேண்டு பிரித்து தர்றாங்க. வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயும் இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. சுற்றி நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. வாழை, உங்களுக்கு தென்னந்தோப்பு எல்லாம் நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் தான் இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கருங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க, வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்காகங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. வாழையெல்லாம் போடும்போது அந்த ஏரியாவில் தண்ணி சோர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் வாழை போட முடியுங்க. தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. லேண்டும் சூலூர் தாலுக்காவுக்கு வந்துடுதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமியும் இருக்குதுங்க, வேறு பூமியும் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கணும்னு ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.